திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மற்றும் லால்குடி அரசு மருத்துவமனைகளில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். மருத்துவமனை உட்கட்டமைப்பு வசதிகள், மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களின் வருகை பதிவேடு, மருந்து இருப்பு பதிவேடுகள், நோயாளிகளுக்கு வழங்கப்படும் சிகிச்சை முறைகள் குறித்து கேட்டறிந்தார். அப்போது ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கு வந்த நோயாளிக்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அன்பளிப்பாக பணம் வழங்கினார்.
சாதம் தானே முடியும், இன்னும் சாம்பார் முடியல, பொரியல் முடியல, செஞ்சிருமா? எங்க எந்த டாக்டர் பார்த்து
அவன் அம்மா மொதல் ஒன்று ரெண்டாவது இருக்கும். அவன் ஏற்கனவே
போய் கட்டு போட்டு அவர் எந்த ஊருக்கு போனாங்க?
12.
பழனி. பஸ்ஸில் போக போறீங்களா?
எங்கேயாவது நைட்டு வந்து தங்கி
இல்லை எப்படி பழனிக்கு எப்படி போவீங்க?
ட்ரெயினில் போவோம். பஸ்ஸில் ஏற்ற மாட்டாங்க. சரிங்க.
கட்டு போட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.